வணக்கம் சார்.
ராகு கேது பெயர்ச்சி பார்த்துட்டு வர்றோம். மேசத்துலேருந்து தனுசு வரைக்கும் பார்த்துட்டோம்.
பார்த்தாச்சு.
அடுத்து மகர லக்னம்.
மகரம்.
மகர லக்னம் சனியினுடைய ஆட்சி வீடு. சனிக்கு வந்து இந்த மகர லக்னத்தை மட்டும் எடுத்துக்கிட்டோன்னு கேட்டிங்கன்னா இது கொஞ்சம் ஒரு பரபரப்பான ராசி. நிறைய கலைஞர்கள் இருக்கக்கூடிய லக்னம் அது. படிப்புனா படிப்பு மட்டும் கண்ணுக்கு தெரியும். கலைகள் ஈடுபடுறாங்கன்னா அந்த கலைகள் மட்டும் ஈடுபடும், அது மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். எதில் இருக்கிறாங்களோ அதில் முழு கவனமாக இருக்கக்கூடியவங்க. தன்னுடைய மனசில் பட்டதை அப்படியே ஓப்பனாக பேசிடுவாங்க. அது நல்லது செய்யுமா கெட்டது செய்யுமாலாம் யோசிக்க மாட்டாங்க. எனக்கு தோன்றது நான் சொல்லிட்டேன், கேட்டால் கேளுங்க, கேட்காட்டி போங்க, இதுதான் அவங்களுடையது. ரெண்டாவது, நாளைய பற்றியான பெருசாக சிந்தனையெல்லாம் இருக்காது. 10 வருஷத்துக்கு அப்புறம் நான் இதை செய்யணும், அதை செய்யணும், இப்படி வரணும், வீடு கட்டணும், கார் வாங்க, இப்படியெல்லாம் இருக்காது திட்டம். இன்றைய வாழ்க்கையே ரொம்ப சிறப்பாக இன்றைக்கி வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பெருசாக வந்து எதுலேயும் ஆசைப்பட மாட்டாங்க. ஜெனுவனாக வாழ்வாங்க. புகழுடையவங்க. எந்த துறையில் இருக்கிறாங்களோ அந்த துறையில் மிகச்சிறந்தவங்களாக அவங்களால் வர முடியும். பெரும்பாலும் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும் இந்த மாதிரியான குணம். என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சபை கூச்சம் இருக்காது உங்களுக்கு. அதாவது அங்கே விதுரர் தேர்ந்தெடுத்த மகரத்துக்கு சபை கூச்சம் இருக்காது. பாட சொன்னால் பாடிடுவாங்க, ஆட சொன்னால் ஆடுவாங்க. கலைத்துறைக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான லக்னம் அது. இப்போ இந்த மாதிரி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ராகு கேதுங்கிறது ஒரு நன்மை செய்யக்கூடிய கிரகம் தான், தப்பான கிரகங்கள் கிடையாது. அப்போது ஒரு இது வரைக்கும் 3ஆம் இடத்துல ராகு இருந்தது, இப்போ 2ஆம் இடத்துக்கு இவங்களுக்கு வருது. அதே மாதிரி கேது பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல இருந்தது, இப்போ 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. எதிர்பாராத அதிர்ஷ்டம் வரக்கூடிய விதமாக இருக்கும். தனச்சேர்க்கை எதிர்பாராமல் நடக்கும். இவங்களுடைய வாக்குக்கு வந்து ரொம்ப தனி அந்தஸ்து கிடைக்கும். பாடுறாங்க அப்படின்னாக்கா ஒரு வித்தியாசமாக பாடகராக அவங்க வர முடியும். பேசுகிறாங்கன்னாலும் அதே மாதிரி தான். இது வந்து இந்த மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பயிற்சிங்கிறது சிறப்புன்னே சொல்லலாம். ஏன்னா இப்போ லக்னாதிபதி 3ஆம் இடத்துக்கு போயிட்டார், மறைஞ்சு போயிட்டார். வெளிநாடுகள் செல்லக்கூடிய இப்போ தொழில் ரீதியாக படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு கல்வியே வெளிநாட்டில் படிக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடைக்கும் உங்களுக்கு, எதிர்பாராமல் திடுதுப்புன்னு. படிக்காதவங்க அப்படின்னாக்கா இப்போ தொழில் சம்மந்தமாக இருக்கிறவங்க அப்படின்னாக்கா வேலை சம்மந்தமாக இருக்கிறவங்களுக்கு இது வந்து வெளிநாடுகள் செல்லக்கூடிய விதமாக இந்த ராகு கேது பயிற்சி அமைஞ்சிருக்கு.
இவங்களுக்கு ஒரு விதமான சிறப்புன்னு சொல்லலாம். ரெண்டுமே
நல்லாவே இருக்கப்பா உங்களுக்கு.
ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லலாம்.
மற்ற கிரகங்கள் கூட பார்க்கும்போது குரு பயிற்சி சனி பயிற்சின்னும் போது
இப்போ குரு வந்து இது நாள் வரைக்கும் பார்வையில் இருந்துட்டு இப்போ ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. 6ஆம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அதான் சொன்னேன், கௌரவம் அடைகிற மாதிரியாக பதவி உயர்வுகள் ரொம்ப எளிதாக கிடைக்கும். பரபரப்பானவங்க, துரு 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 துருன்னு இருப்பாங்க. அப்போ அந்த குரு பயிற்சி உங்களுக்கு சிறப்புன்னே சொல்லலாம். சனி பயிற்சி இடப்பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விதமாக மாறியிருக்கு. அது வெளிநாடை குறிப்பிடக்கூடியதாக இருக்குது. இப்போ ராகு ரெண்டாம் இடத்துக்கு வர்றது உங்களுக்கு ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். அதாவது வித்தியாசமான நபர்கள், கல்வியாளர்களுக்கு சிறப்பு, தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு சிறப்பு. தொழிலுக்கு ஒரு 10ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. அதே மாதிரி 11ஆம் இடத்தை லக்னாதிபதியை பார்க்குறாரு. ஆசைகளெல்லாம் நிறைவேற்றக்கூடிய இடத்தை தான் பார்க்குறாரு. ராகு ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. ஒரே ஒரு ஆள் 8ஆம் இடத்துக்கு போயிருக்க கேது. கேதுன்னா நம்ம பக்தி திடீர் திடீர்னு வரும், திடீர் திடீர்னு காணாம போகும். ஸோ அவ்வளோதான். அதோட அதிர்ஷ்டமாக மாறும். கேதுவும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை தான் பார்க்குறாரு. அதனால் இந்த பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மகர லக்னத்துக்கு சூப்பர்னே சொல்லலாம்.
நல்லாவே இருக்குது.
டாப் அப்படி வச்சுக்கலாம்.
டாப்.
எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு இது உண்மையிலே இந்த ராகு கேது பயிற்சி சிறப்புன்னு சொல்லலாம்.
நல்லா இருக்கு.
வேறு என்ன கேட்கணும்?
மகர லக்னக்காரங்களுடைய ஓ இல்லை கல்வி அப்படியே வரிசையாக அப்படியே வந்துடலன்னு,
திருமண காலம் கூட நீங்கள் அதான் கேட்பீங்க. அவன் கல்வி சிறப்பு சொல்லிட்டேன். கல்வி நல்லாயிருக்கு. வெளிநாடுகள் போய் வெளி மாநிலங்கள் போய் படிக்கக்கூடிய அளவுக்கு நல்லாயிருக்கு.
வேலை தொழில் அதெல்லாம் டாப் பண்ணிட்டீங்க.
டாப். அது படித்து முடித்தவங்கன்னா உடனே வேலை கிடச்சிரும். இவங்களுக்கு தான் எதிர்பார்ப்பு கிடையாது. ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறத விரும்பக்கூடியவங்க. அதுதான் அவங்கள்ட்ட இருக்கிற பெரிய பியூட்டி. உரிமைகளை எடுத்துக்க மாட்டாங்க. வாலண்டியராக போய் எடுத்துக்கிட்டு நான் யார் தெரியுமா இப்படியெல்லாம் கிடையாது. என்ன செய்யணும் ஓகே, அவ்வளோதான். பெருசாக ஆசைப்பட மாட்டாங்க. கிடைச்ச வேலையை ஏற்றுவாங்க, செய்வாங்க. அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த காலகட்டமும் இவங்களுக்கு துன்பமே கிடையாது. எந்த கிரக பயிற்சியும் சரி, எந்த திசை நடந்தாலும் சரி, இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா துன்பப்படுற நபரே கிடையாது.
ஆமாம், எதிர்பார்ப்பு இல்லைன்னும் போதே அப்புறம் ஏமாற்றமும் இருக்க போகிறதில்ல, எல்லாம் கிடைச்சிட்டாலும் ஜாலியாக கொண்டாட போகிறதில்ல.
ஒன்றும் கிடையாது, ஏமாற்றம் கிடையாது இல்லை உங்களுக்கு. ஆமாம், கிடையாது. பெரிய பெரிய ஆள்லாம் கூட இருப்பாங்க. ரொம்ப அதை பற்றி அவங்கள வச்சு பயன்படுத்தி இப்படிலாம் மேலே வந்து அந்த வேலையே நடக்காது. என் வேலை இது அப்படிங்கிற வேலையை அந்த லெவலில் நின்றுவாங்க. அதனால் வந்து இவங்களுக்கு பொதுவாகவே மகர லக்னத்துக்காரவங்களுக்கு துன்பங்கள் குறைவு. ஏன்னா ஆசை ஒன்றும் கிடையாது அப்படி வச்சுக்கலாம். அதனால் கல்வி, வேலை,
திருமணம் எப்படி சார் இருக்குது?
பதவி உயர்வே இல்லாமல் 20 வருஷம் 25 வருஷம் அவங்க பாட்டில் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. மற்றவங்கெல்லாம் என்ன இப்படி இருக்கீங்க இப்படி இருக்கீங்க கேட்கலாமேன்னு, அதுவாக வரட்டும், இதுவே நல்லா இருக்கு எனக்கு.
இல்லை, அது போதும்னு ஒரு முடிவு பண்ணிட்டாலே பிரச்சனை கிடையாது.
ஆமாம், அந்த மாதிரியான ஒரு லக்கணம் சிறப்பு. அதுதான் சொல்கிறேன் உங்களுக்கு. இது என்ன கிரக பயிற்சி ஆனாலும் இதுக்கு பாசிட்டிவாக தான் சொல்ல முடியும், தவிர நெகட்டிவாக நீங்கள் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்றுக்கிறது தானே. இந்த பக்குவம் வந்து எல்லாருக்கும் வராது. இந்த லக்னத்துக்கு தான் அந்த பக்குவம் வரும். நீங்கள் யாரை வேணாலும் பாருங்கள், மகர லக்னம் பெருசாக ஆசைப்படவே மாட்டாங்க. நீங்கள் 24 ஹவர்ஸும் வேலை கொடுத்தீங்கன்னா செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. வேறு கவனம் இருக்காது, குடும்பம் அது இது எதுவுமே இருக்காது. வேலையை முடிச்சுட்டு தான் அது அடுத்த சிந்தனைக்கு போவாங்க. இது ஒரு அற்புதமான லக்னம். அதனால தான் இங்கே நெகட்டிவ் ஒன்றும் சொல்ல முடியல. வாழ்நாள் முழுக்க படிப்பாங்க. அதிகமாக அந்த நீதித்துறையில் இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. உண்மையான வக்கீல் தேர்ந்தீங்கன்னா இவங்களாக இருப்பாங்க. ஏன்னா இந்த வாதம் புரியல, டக்கு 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 டக்குன்னு உண்மையை உடச்சி பேசுகிறதில்ல. இவங்க யார் சர்வ வாதாடுறாரோ அவர் செஞ்ச தப்பே சொல்லிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி நீதிபதி ஆகிட்டாங்கன்னாக்கா இவங்கள மாதிரி நீதி சொல்கிறதுக்கு ஆளே கிடையாது.
நேர்மையாக இருப்பாங்க.
அவ்வளோ நேர்மையாக இருப்பாங்க, எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது, பளிச்சுன்னு சொல்லுவாங்க, தயவு தாட்சணம் இல்லாமல். அது மாதிரி இருக்காங்க நீதிபதி நிறையா இருக்காங்க.
திருமண காலம் வந்திருக்கா சார் அவங்களுக்கு இப்போது?
திருமண காலம்தான். குடும்ப ஸ்தானத்தை பார்க்குறாரு குரு, அதெல்லாம் இது திருமண காலம். அதாவது இந்த ராகு கேது ரெண்டாம் இடத்துல இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் திருமண காலம் அது.
ஆனால் அவங்க சட்டுன்னு உணர்ச்சி வசப்பட்டுறாங்களே சார்.
அது இருக்குங்க.
ரெடியாக இருக்காங்க, கண்ணில் தண்ணி ரெடியாக வச்சுருக்காங்களே.
ஆமாம், சொன்ன உடனே வந்து கண்ணில் தண்ணி வந்துடும். சொல்லு ஓப்பனாக பெற்றவங்கள்ட்ட சொல்லிடுவாங்க. இப்போ மேசம் வந்து உங்களுக்கு மூடி மறைக்கிறது இல்லைங்களா, இவங்க மூடி மறைக்கிறான்ல, அப்பா அந்த அவர் வந்து பையன் என்ன விரும்புகிறாரு, என்ன சொல்கிறீங்க?
அது என்னன்னு கேளுங்க,
ஆமாம், என்னென்னு கேளுங்க, ஓப்பனாக சொல்லிவிடுவாங்க. அப்பாவுக்கே தயச்சு போயிடுவார், என்ன பையன் இப்படி ஓப்பனாக பேசுகிறான், பொண்ணு இப்படி ஓப்பனாக பேசுதா. அதுதான் அவங்க ரியாலிட்டி. அது சரியாக வராதும்மா, சரிப்பா,
அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க. எங்கள் அப்பா சரி வரான்ட்டார். ஏம்மா நான் உன்னை உருகி உருகி காதலிக்கிறேன், நீ எப்படி வேணாலும் காதலி, எனக்கு எங்கள் அப்பாட்ட கேட்டுக்க, இவ்வளோதாங்க.
அதை நீ பார்த்து
ரொம்ப சென்டிமெண்ட்டுக்கெலாம் ஆளாகிறதில்ல. இது நிறைய நம்ம பார்த்துருக்கோம். அதனால் இது வந்து பெருசாக துன்பம் அடைகிறதே இல்லை. எதிர்பார்ப்பு இல்லைன்னு உங்களுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி எதிர்பார்ப்பு ஒன்றும் கிடையாது, துன்பம் கிடையாது, அவ்வளோதான்.
ரொம்ப கிடையாது.
சரி ஜி, வேறு என்னப்பா?
திருமணம் தான் நல்லா இருக்குன்ட்டீங்க.
ஆமாம்,
அவங்க உடல்நிலை எப்படி சார் இருக்கு?
ஆரோக்கியமானவங்க தான் ஜி,
நல்லா பார்த்துக்கணுமா?
அதெல்லாம் பார்த்துவாங்க,
ஏதாவது பாதிப்பு ஒன்றும் கிடையாது அவங்களுக்கு.
ஒன்றும் கிடையாது, நல்லா இருக்கார். குருவே போய் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கார் இல்லையா?
ஆரோக்கிய சீர்கேடுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ மெதுவாக வந்து பொதுவாக என்னென்னா பேக் பெயின் தான் உங்களுக்கு, வேலையின் காரணமாக அது சரியாயிடும்.
வீடு வாகன யோகங்கள்லாம் எப்படி இருக்குது மகர லக்னத்துக்கு?
அதெல்லாம் நல்லா இருக்கும்.
அவங்க அவ்வளோ பிரியப்படுவாங்களா?
அதை தான் சொல்கிறேன், அவங்க அவன் வாங்கி கொடுத்தா வாங்கி ஓகே அப்படிம்பாங்க.
இருந்தாலும் ஓகே, இல்லைன்னாலும் ஓகே.
ஆமாம், சைக்கிள் ஓட்டுவாங்க ஜி. வாகனம் வந்து கார் வாங்கினாங்கனாலும் அவங்களே ஓட்டுவாங்க. எத்தனை டிரைவர் இருந்தாலும் அவங்களே ஓட்டக்கூடியவங்களாக பெரும்பாலும் இருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம். அதாவது போயிட்டாங்கன்னு உயர்ந்துட்டாங்கன்னா புகழ் உச்சிக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய ஆளுக்கு ரொம்ப முக்கியமான நபராக ஆகிடுவாங்க ஜி. என்ன வேணாலும் நினச்சதெல்லாம் கிடைக்கும். அப்போ ஒன்றா இப்போ வேணாம், ஒன்றும் வேணாங்க, எனக்கு இருக்கிறது நல்லா இருக்குது. அப்போ இவங்களை நீங்கள் என்ன செய்வேன்? சரி அந்த கார் இப்போ அதை எடுத்துகிட்டு போ, அது எதுங்க எனக்கு அப்படிங்கிற மாதிரி ஆள். ஆனால் எல்லாமே வரும்.
இவங்களுக்கு என்ன ஆலோசனை சார்? எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல.
ஆலோசனை சொல்லக்கூடிய ஆளே இல்லை.
அந்த மாதிரி நடந்துக்கிற ஆளும் இல்லை,
ஆமாம், அவங்களே ஒரு நீதிமானுங்கிற அப்புறம் அவங்களுக்கு போய் ஆலோசனை நம்ம எங்கே சொல்கிறது? ஜோதிட ரீதியாக ஒருத்தவங்களுக்கு ஆலோசனை தேவையில்லைன்னா மகரம்தான். மற்ற எல்லாத்துக்கும் ஒரு இது இருக்கும், இவங்களுக்கு அந்த மாதிரி இருக்காது. பொறுத்துக்க மாட்டாங்க. அதுதான் விதுரரை பார்த்தோம் இல்லைங்களா மகாபாரதத்தில்.
தவற உயர்த்துக்க மாட்டாங்க.
ஆமாம், குற்றங்களை வந்து அவங்களால பொறுத்துக்க முடியாது.
யாராக இருந்தாலும் சரி அடிச்சிடுது முகத்துக்கு நேராக.
முகத்துக்கு நேராக சொல்லிடுவாங்க, அப்போ நீ பண்ணுறது மகா தப்புன்றுவாங்க. இந்த ஒரு குணம்தான், வேறு எந்த விதமானதும் கிடையாது.
இப்போ மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க டாப்பில் தான் இருக்கிறாங்க, அவங்க அப்படியே இருக்கட்டும்.
டாப்பு தான். ஆமாம்,
என்ன சார் இப்போது எனக்கு பர்சனலாக எனக்கு ஒரு கேள்வி ரொம்ப காலமாக இருக்குது.
சரி. ஆ ம்
அது அடிக்கடி கேட்கணும்னு நினைப்பேன் நான், அது சரியான டைம் கிடைக்கிறதில்ல.
ஓகே.
என்னென்னா, ஒரே ஒரு குடும்பத்தில்
ம்
ஒரே ராசி ஒரே நட்சத்திரம்,
ம் ம்
மேக்ஸிமம் கல்யாணம் பண்ணும்போது ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு இருக்கிறது கஷ்டம்.
ஓகே.
பிறக்கிற குழந்தைங்களுக்கு இல்லை அப்பாவுக்கு பிறக்கிற குழந்தைங்களுக்கு ஒரே ராசி ஒரே நட்சத்திரம், இல்லை அம்மாவுக்கு ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் குழந்தைங்களுக்கு இருந்தால் ஏதாவது பாதிப்புகள் இருக்கா?
ம் ஆமாம். ம் ம்
எனக்கு இருக்குது, அதுக்காக கேட்குறேன்.
அது வந்து தவறான விஷயம் ஜி. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நட்சத்திரம் ஒன்றா இருக்கலாம், லக்னம் வேறுபட்டுரும். லக்னமும் ஒன்றா இருந்து நட்சத்திரமும் ஒன்றா இருந்தால் தான் நீங்கள் சொல்கிற பாதிப்புகளும் கொடுக்கும் இருக்கும்.
இருக்கும்.
இதுக்கு நான் ஒரு விஷயம் சொன்னேன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். நான் ஜோதிடம் படிக்கிற காலத்தில் 2003, 2004, 2005 இந்த பீரியட்னு வச்சுக்கலாம். அப்போ சென்னையில் வந்து ஒரு நண்பர் வீட்டில் தான் இருந்தேன்னா அங்கே போய் தான் தங்குவேன் நான். தங்குனேன்னா அங்கே வந்து ஒருத்தர் வந்து உட்காந்துருந்தார். யார்? ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு. அவர் விவசாயி, தஞ்சாவூரில். வந்தாருன்னா அவர் எல்லாம் அங்கே கிடக்குது, போட்டது போட்ட வாக்கில் கிடக்கு, நான் என்ன பண்ணுறது தெரில அப்படின்னு விவசாயத்தை பற்றியே பேசிகிட்டு இருக்காரு. ஏன் அப்புறம் இங்கே உட்காந்துருக்காருன்னு கேட்டால் அவங்க நண்பர் சொல்கிறாரு, இல்லை அவரும் அவங்க மகனும் பார்த்துக்க மாட்டாங்க பையன் வீட்டுக்கு வந்தாருன்னு இவர் எங்கேயாவது போயிடுவார்.
ம்
பையனை கொண்டு ஹாஸ்டல்லையே படிக்க வச்சுருக்காங்க. 5வது வரைக்கும் படிச்சுட்டான். இப்போ 6வது வந்து லீவுக்கு வந்திருக்கான் அவன் பையன். அதனால் இங்கே வந்து தங்கியிருக்கார். 10 நாள் போனதுக்கப்புறம் தான் அவர் போவார் அப்படின்னு சொன்னால் எனக்கு இது ஆச்சரியமாக போச்சு. ஏன்னா நம்ம ஜோதிடம் படித்து வந்த புதுசு இல்லைங்களா, அப்படியெல்லாம் எங்கேயும் ஜோதிடத்தில் போடவே இல்லையே அப்படின்னு. அப்புறம் ஜாதகத்தை கொண்டான்னு பார்த்தாக்கா அவர் நட்சத்திரம், பையன் நட்சத்திரம், இன்னொரு பையன் அதே நட்சத்திரம். ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கப்படாது, பார்த்தாக்க யாருக்காக கண்டம் அப்படின்னு சொல்லி ஜோசியர் மிரட்டியிருக்காரு. இதனாலேயே வந்து பசங்க வந்தாங்க இவருங்க கிளம்பி வந்துடுறது அப்படின்னு.
ம்
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது ஜோதிடத்தில், நீங்கள் தாராளமாக போய் பையனை பாருங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சேன் 2005. இன்ன வரைக்கும் நல்லா இருக்காங்கன்னு வச்சுங்க. அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு பிறக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம்தான். 1440 வருடத்துக்கு இடையில் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் ஒரே மாதிரியான நபர்களே அல்ல. வேறு வேறு நபர்கள் தான், வாழ்வியல் வேறு தான், அவங்க வேறு தான். அந்த நட்சத்திரத்திலே பிறந்தாலும் சரி, அந்த லக்னத்திலே பிறந்தாலும் சரி, அவர்களுடைய ஜாதகம் வேறு அமைப்புடையது தான்.
எனக்கே அப்படி சொல்லிட்டா சார். நான் சின்ன வயசாக இருக்கும்போதே நீ உங்கள் அப்பா வந்து ரொம்ப நேரம் பார்த்துக்கக்கூடாது, ரொம்ப நேரம் பேசிக்கூடாது, அது போய் பிரச்சனையில் போய் முடியும்.
ம் ம் உங்கள் ரெண்டு பேரோட லக்னம் அப்படியே, நீங்கள் கடகம், அவர் மீனம்.
இன்னி வரைக்கும் அப்படி தான் ஓடிங்குது எனக்கு.
அப்போ ரெண்டு பேரும் வந்து கருப்பூர்னு தானே இருக்க முடியும், எப்படி இருக்கும்? ஆனால் ஒன்றா தான் இருப்பீங்க, அதிலெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ஆமாம்மா, மியூச்சுவலாக ஒன்றா தான் இருக்கிறோம்.
உங்களுக்கு ஒன்றுன்னா அவர் விட மாட்டார், அவருக்கு ஒன்றா நீங்கள் விட மாட்டீங்க. ஆனால் ரெண்டு பேருக்கும் அப்படி தான் இருக்கும். அது இயல்பு, அந்த லக்ன ரீதியாக இருக்கிற விஷயங்கள். அதை வேணால் சொல்லியிருக்கலாமே தவிர ரெண்டு பேரும் ஒரே நட்சத்திரங்கிறதுக்காக அப்படி அமையாது.
இல்லை, ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் நானும் எங்கள் அப்பாவும் இல்லை. ஆனால் நானும் என் பொண்ணும் ஒரே ராசி ஒரே நட்சத்திரம், ஆனால் லக்னம் மட்டும் வேறு.
ஒரே ராசி, லக்னம் வேறு. அதனால் நட்சத்திரம் ஒன்றா இருக்கிறதுல ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. நிறைய பேர் இருக்காங்க. இந்த கேள்வி வந்து எனக்கு ஜோதிடம் படிக்கும்போது
எனக்கு என் பொண்ணு பார்த்தோன்னே கோயிலெலாம் போக சொன்னாங்க சார்.
அதெல்லாம் தேவையில்லை.
ஐயோ, இது என்ன ஒரே ராசி ஒரே நட்சத்திரம், நீங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, முருகனை பார்த்து வாங்க.
கோயிலுக்கு போயிட்டு வரலாம், அது ஒரு நல்ல விஷயம்.
கோயிலுக்கு போய் வர்றது நல்லது தான், வழக்கமாக ரெகுலராக போகிறது தான்.
ஆமாம், நான் அதை தடுக்கவே மாட்டேன் கோயிலுக்கு போகிறதெல்லாம். ஆனால் பரிகாரங்கிற பேரில் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னாப்பா நீங்கள் அப்படி பார்த்தாக்கா ஒரே நட்சத்திரக்காரன் நீங்கள் பார்க்காதீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தனையும் நட்சத்திரம் கேட்டில் தெரியணும் நம்ம. இப்போ நீங்கள் உறவுங்கிறனால பார்க்காதீங்க அப்படிங்கிறீங்க. நண்பன் இருந்தான்னா, ஆசிரியர் இருந்தாருன்னா அவர் என்ன நட்சத்திரம் கேட்டால் நம்ம போய் ஸ்கூலில் சேர முடியும்? அதெல்லாம் இல்லை. 1440 வருடம் ஒரு சைக்கிள். நான் சொல்கிறது ஒரு சின்ன ஒற்றுமை. இந்த 1440 வருடத்தில் ஒரு ஒற்றுமை ஏற்படும். அதுக்கிடையில் பிறக்கிற மனிதர்கள் யாரும் ஒருத்தரை போல் ஒருத்தர் நிச்சயமாக இருக்கவே முடியாது. நிச்சயமாக வேறுபட்டவர்கள் தான். திதி ஒன்றா இருக்கலாம், நட்சத்திரம் ஒன்றா இருக்கலாம், லக்னம் ஒன்றா இருக்கலாம்.
கிரகங்கள் ஒன்றா இருக்கலாம், ஆனால் ஏதோ ஒரு அங்கே மாற்றம் நிச்சயமாக இருக்கும், கோணம் வேறு மாறும்.
இப்போ இதால் ஒரு பரிகாபமோ இல்லை பார்த்துக்காமல் இருக்கிறதோ அதெல்லாம் ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம்.
இதெல்லாம் தவறான செயல், தவறான விஷயங்கள். அதெல்லாம் ஜோதிடத்தில் எங்கேயும் கிடையாது. அப்படி சொல்லியிருந்தாலும் அது தவறானது. நம்ம அதிமேதாவிங்கிறதுக்காக நம்ம அப்படியெல்லாம் நம்ம அப்படி எடுத்துக்கக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் முதல்ல வந்து நீங்கள் ஒரு கிரகங்களுடைய சுழற்சி முறையில் கவனிங்க. எங்கே எல்லாம் ஒரு கோட்டில் இணையுது அப்படிங்கிற பாருங்கள். ஏன்னா இது எதுக்காக சொல்லணுங்கன்னா, இப்போ கல்லணை கட்டின கரிகால சோழன் மாதிரியாக இன்னொரு இன்ஜினியர் இல்லை. யோசிச்சு பாருங்கள். ராஜராஜ சோழன் மாதிரி 1000 வருஷம் ஆகுது. அப்படிப்பட்ட ஒரு மன்னன் இன்ன வரைக்கும் இல்லை, இல்லைங்களா? 1000 வருஷம் ஆகுதுல்ல. 1000 வருஷத்தில் ராஜராஜ சோழன் மாதிரி ஒரு ஆள் மன்னன் வந்திருக்கணும்ல, வல்லிங்க இல்லையா? காந்தியடிகள் மாதிரி ஒரு நபரை நம்ம இந்த ஒரு 100 வருஷத்தில் நம்ம பார்க்க முடியல. அப்போ ஒரே மாதிரியான மனிதர் பிறக்க முடியாது. ஒருத்தர் பிறக்கிறதுக்கு 1440 வருஷம் ஆகும். நிச்சயமாக கரிகால சோழன் மாதிரி ஒருத்தர் வருவார், நிச்சயமாக ராஜராஜ சோழன் மாதிரி ஒருத்தர் வருவார். 1000 வருஷம் ஆகணும் ஏறக்குறைய. இப்போ 1000 வருஷம் ஆயிடுச்சு. இன்னொரு 400 வருஷத்தில் ராஜராஜ சோழன் மாதிரி ஒருத்தர் வருவார். அதுதான் இதுக்கிடையில் பிறக்கிற யாரும் ஒரே மாதிரியாக இருக்க முடியாதுங்கிறது தான் உண்மை.
அப்படியே இருந்தாலும் ஒரே ராசி ஒரே நட்சத்திரம் ஒரே லக்கணமாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒன்றும் அவங்கள தவிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
நிச்சயம் கிடையாது. அவருடைய வயசு வேறு, இவருடைய வயசு வேறு இல்லை. இதெல்லாம் நீங்கள் இந்த பார்க்கக்கூடாது, வீட்டில் ஒன்றா இருக்கக்கூடாது, ஒன்றா சேர்ந்து செய்யக்கூடாது, இதெல்லாம் தவறு. அது லக்னமே அந்த வேறுபாடுகள்லாம் காமிக்கும். இப்போ ஒரே வீட்டில் இருக்கிற வேறு வேறு நட்சத்திரம் இருக்கவங்களாம் ரொம்ப ஒற்றுமையாக இருக்காங்களா என்ன? ஆ, இல்லை இல்லை, அது வேறுபடுறாங்க இல்லையா?
கண்டிப்பாக.
அது மாதிரியாக அவங்களுடைய வயது இருக்குது, அவங்களுடைய வாழ்வியல் முறை இருக்குது, அதெல்லாம் இருக்குது.
இதால் இவங்களுக்கு பாதிப்பு, இவன் பிறந்ததால் குழந்தை பிறந்ததுலேருந்து டைம் சரியில்லை,
இதெல்லாம் என்ன முன்னத்த மேலே குற்றம் சுமத்துற மாதிரி. நம்ம போகிறோம், கல் இடிச்சிருச்சுன்னு சொல்கிற மாதிரி இல்லையா? அது மாதிரி தான் நம்ம தானே போய் கல்லில் அடிச்சுக்கிறோம், கல்லை நம்மளை தேடி வந்து அடிச்சுது. அது மாதிரி தான் இதெல்லாம் குற்றங்களை வேறு பக்கம் எங்கிட்ட திசை திருப்புற. இப்போ அதை தான் முந்தியெல்லாம் வந்து இப்படி தான் எதிர்க்காங்கன்னா, இப்போ ஜோசியம் பார்க்கும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, மாமாவுக்கு எப்படி இருக்கும், தாத்தாவுக்கு எப்படி இருக்கும் கேட்குறாங்க இல்லைங்களா?
அப்படிலாம் கேட்டாங்க.
இதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடம் இருந்த காலத்தில் வருஷத்தில் தான் வந்து ஏதாவது தட்சணை எல்லாம் கொடுப்பாங்க. நெல் விளைஞ்சுன்னா நெல் கொண்டாந்து கொடுப்பாங்க, காய்கறி விளைஞ்சுன்னா கொடுப்பாங்க. அப்படி தான் பண்டம் மாட்டு தான் நடந்ததே தவிர அப்போது பலனை உங்களுக்கு நேரடியாக சொல்ல முடியாது. உங்களுக்கு 2 வருஷம் சரியில்லைன்னு வச்சுங்க, குழந்தை ஒன்று பிறந்திருக்கு, இந்த குழந்தைக்கு 2 வயசு ஆகும்போது உங்களுக்கு சரியாயிடுன்னு சொன்னால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, குழந்தை பிறந்த நேரம் சரியில்லை, உங்களுக்கு சொல்ல முடியாமல் நீங்கள் சொல்லிட்டாங்க 2 வருஷம் சரி, நீங்கள் தான் போன வருஷம் சொன்னீங்களே எனக்கு 2 வருஷம் சரியில்லைன்னு, இந்த வருஷம் எதிர்பார்க்காதீங்க அடுத்த வருஷம் பார்த்துக்கலான்ட்டாக்க அப்படி போயிடும் இல்லையா? அதற்காக வந்து இப்படி டைவர்ட் பண்ணுறது ஜோதிடர்கள். உங்கள் பையனுக்கு 2 வயசு ஆகும்போது உங்களோட கஷ்டம்லாம் நீங்கும் அப்படின்னா பையனுக்கு எப்போ 2 வயசு ஆகுன்னு ஒரு பார்த்துட்டு இது நடக்கக்கூடிய காரியம் இருக்குது. அப்படி டைவர்ட் பண்ணக்கூடிய மறைமுகமாக சொன்ன அப்படித்தான் இது பண்ணியிருக்காங்களே தவிர உண்மையில் வந்து ஒருத்தர் பலன் இன்னொருத்தரை பாதிக்காது.
மறைமுகமாக சொன்னது.
அந்த உறவு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம், அவ்வளோதான் அவ்வளோதான். அடுத்தது போயிடலாமா?
கண்டிப்பாக சார்.